சிற்பிகளின் கனவு என்று கருதப்படும் இந்த தலம் முழுவதும் நுணுக்கமான சிறிய பெரிய சிற்பங்களால் நிறைந்துள்ளது. இது எந்த இடம் தெரியுமாங்க? தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐராவதேஸ்வரர் கோவில் தான். தஞ்சாவூர்ல மிகப்பெரிய கட்டடக்கலைக்கு இது ஒரு சான்று. இரண்டாம் ராஜராஜனின் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலோட உண்மையான பேரு ராஜராஜேஸ்வரம். அப்புறம் எப்படி இது தாராசுரம் என மறுவச்சு தெரியுமா? இந்திரனுடைய ஐராவதத்தோட யானை வெள்ளை நிறம். இது துர்வாசக முனிவரோட சாபத்தினால கருமை நிறமா மாறிடுச்சு. தன்னுடைய தனது கருமையான நிறம் மாறி வெண்மையான நிறம் வரணும்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட ஐராவதம் சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிச்சான். அது மட்டும் இல்ல, அதனால தான் இங்க இருக்கிற கோவிலுக்கு ஐராதேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. யமதர்மனுடைய சாபத்தை நீக்கினதும் இதே கோயில் தான். அவருடைய உடல் நோயில ஏற்பட்டக்கூடிய எரிச்சல் காரணமாக அவர் ரொம்பவே அவதிப்பட்டாராம். இங்க வந்து நீராடி சிவபெருமானின் அருளை அடைஞ்சதுனால இது யம தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. கண்டிப்பா ஒரு முறை சென்று வருவோம்.